நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையில் கடவுளுடைய பிரசன்னத்தில் நாம் அமர்ந்து அவரை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருக்குரிய நாளில் பார்வையற்றோரின் கண்கள் பார்வை பெறும் என்கிற இறைவாக்கினர் எசாயாவின் வார்த்தைகள் நமக்கு இன்று பார்வை அளிக்கிற ஆற்றலுள்ள வார்த்தைகளாக நம்முடைய இதயத்தில் வைக்கப்படுகிறது. ஆண்டவருக்கு உரிய நாளில் என்று எழுதப்பட்டிருக்கிற இந்த வார்த்தைகளின்படி இன்று ஆண்டவருக்குரிய நாளாக, ஆண்டவர் உங்களுக்குரிய அதிசயத்தின் நாளாக இந்த நாளை வைத்திருக்கிறார். ஆகவே இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதித்து போற்றுவோம்.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
இன்று திருப்பாடல் 27 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்கிற போது, ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு என்று அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு என்று அருளப்பட்ட இந்த வார்த்தைகளே நமக்கு வெளிச்சமாக நம்மை உண்மைக்குள் அழைத்து செல்கிற பல்லவி வார்த்தைகளாக இருக்கிறது. ஆகவே இதை உணர்ந்த பிள்ளைகளாக, இந்த ஒளியிலும் மீட்பிலும் கடந்து செல்ல விரும்புகிற பிள்ளைகளாக நாம் ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடி தேடுவேன். ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நாம் எதை விண்ணப்பித்திருக்கிறோமோ அதை குறித்தே நாம் ஆவலோடு பயணிக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பங்களுக்கும் வேண்டுதல்களுக்கும் செவிசாய்க்கிறார். இந்த காலை பொழுதில் அவர் திருமுன் மண்டியிட்டு கிடக்கிற பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையும் ஆண்டவர் சந்தித்து, நீங்கள் அவரை நாடி தேடுகிற போது அவர் உங்கள் தேவைகளை நாடி தேடி உதவி செய்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைப்பது, ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும், அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். இன்று உலகம் அழகாக இருக்கிறது. உலகம் அநேக திருவுளங்களை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறது. உலகமும் கடவுளும் போராடி கொண்டிருக்கிற ஒரு தளத்தில்தான் நாம் இணைந்திருக்கிறோம். உலகத்தோடும் தொடர்புடைய பிள்ளைகளாக, கடவுளோடும் தொடர்புக்குரிய பிள்ளைகளாக இருக்கிற நம்மை இறைவன் ஆசீர்வதித்து அவருடைய இரக்கத்தில் நம்மை நிறைவாக்கி வழிநடத்த ஒப்பு கொடுத்து செபிப்போம்.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
அன்பே உருவான இறைவா, உம்முடைய அருள் பிரசன்னத்தில் கூடியிருக்கிற எங்களை நீரே ஆசீர்வதித்து அரவணைத்து காத்தருளும். எங்களுடைய உள்ளங்கள் வலிமை பெறும்படி ஆண்டவருக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் நாங்கள் எங்கள் உள்ளம் உம்மில் வலிமை பெறும்படி நீரே எங்களை நிறைவாக்கி ஆசீர்வதித்தருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.